ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த பதிவுல ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு தகவலை தாங்க பார்க்க போறோம். பொதுவாகவே தமிழ் மாதங்கள் ஒவ்வொன்றிற்கும் சிறப்பான குணாதிசயங்களானது காணப்படும். அந்த வகையில மாசி மாதம் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மாதங்க. இந்த மாதத்துல வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களுமே ரொம்பவே சிறப்பானதுன்னு சொல்லலாம். அதுல மாசி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமிக்குன்னு நிறைய சிறப்பான குணாதிசயங்கள் எல்லாம் காணப்படுது. இவ்வளவு சிறப்புகள் இருக்கா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான அந்த நாளில் எப்படியெல்லாம் வழிபாடுகள் செய்யலாம், என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்வதால என்ன பலன்கள் நமக்கு கிடைக்கும், இதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே வளர்பிறை சந்திரன் வரக்கூடிய நாளை தான் நம்ம பௌர்ணமி அப்படின்னு சொல்கிறோம். மாதம் மாதம் மகம் நட்சத்திரம் வந்தாலுமே கூட இந்த மாசி மாதத்துல வரக்கூடிய மகம் நட்சத்திரம் ரொம்ப ரொம்ப சிறப்பானதுங்க. இதை மாசி மகம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இது மட்டும் இல்லாம இன்றைய தினத்துல மாசி மகம் நட்சத்திரத்தோடு கூடி பௌர்ணமியும் வந்திருப்பது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஏன்னா பொதுவாகவே பிரபஞ்சத்தினுடைய சக்திகள் நிறைந்து இருக்கக்கூடிய அற்புதமான நாள்னா பௌர்ணமி தாங்க. அப்படிப்பட்ட பௌர்ணமியில நம்மளுடைய வீடுகளில் வழிபாடு செய்தோம் அப்படின்னா வாழ்க்கையில மிகப்பெரிய உச்சத்தை வந்து அடைய முடியும். அப்படி நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய நிலையை அடைவதற்கு என்ன மாதிரியான வழிபாடுகள் எல்லாம் செய்யலாம் அப்படின்றத தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். பதிவானது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் பயனளிக்கக்கூடிய வகையிலும் இருக்குங்கிறதுனால கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாம முழுமையா பாருங்க. எந்த ஒரு பதிவையுமே நீங்க முழுமையா பார்க்கும் பொழுது தான் அதனுடைய முழு பலனையும் வந்து அடைய முடியும். அதனால வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
மகம் நட்சத்திரம் ரொம்ப ரொம்ப அற்புதமான நட்சத்திரமா வந்து பார்க்கப்படுதுங்க. அந்த வகையில மகம் நட்சத்திரத்துக்கு உரிய அதிபதியாக நம்ம கேது பகவானை தான் வந்து பார்க்குறோம். இவர் நிழல் கிரகங்கள்ல ஒருவராக இருக்கக்கூடியவருங்க. இவருக்கு வழிபாடு செய்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை எல்லாம் நம்மளால அடைய முடியும். குறிப்பா கேது அப்படிங்கிறவர் நமக்கு ஞானத்தையும் வாழ்க்கையில மோட்சத்தையும் வந்து வழங்கக்கூடியவர். அப்படிப்பட்ட கேது பகவானை நம்ம இந்த பௌர்ணமி நாளில் வழிபாடுகள் செய்து வருவது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதனால அன்றைய தினத்துல வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோவில்களில் போய் நவகிரகங்கள் இருக்குன்னா அதை கண்டிப்பாக வழிபட்டுட்டு வாங்க. இப்படிப்பட்ட அற்புதமான நாள் எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருகின்ற 24/2/2024 சனிக்கிழமை அன்று வருதுங்க.
கண்டிப்பாக பௌர்ணமி அப்படிங்கிறதுனால நீங்கள் சிவாலயம் போயிட்டு வாங்க. சிவாலயம் சென்று சிவதரிசனம் செய்வது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். மேலும் அன்றைய தினம் அனைத்து விதமான ஆலயங்களிலுமே சிறப்பான அபிஷேகம் ஆராதனைகள் எல்லாம் நடைபெறும். அதையும் போய் நீங்கள் பார்த்துட்டு வாங்க, ரொம்பவே நல்லது. இது போல் அபிஷேக ஆராதனைகளை பார்க்கும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் வந்து விலகி போகும். சிறப்பான பலன்கள் எல்லாம் நமக்கு கிடைக்கும். பௌர்ணமி அப்படின்றதுனால சத்தியநாராயண பூஜை வந்து செய்யலாங்க, அதுவும் நல்லது தான். ஒரு சிலருக்கு பௌர்ணமி தினத்தில் சத்தியநாராயண பூஜை செய்யக்கூடியதை வந்து வழக்கமாகவே வைத்திருப்பாங்க. அப்படிப்பட்ட அவர்களும் செய்யலாம். இனி செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களும் செய்யலாங்க, தவறு கிடையாது. ரொம்பவே நல்ல பலன்கள் எல்லாம் கிடைக்கும். கூடவே அன்றைய தினம் அம்பிகைக்கு மனம் மிக்க மல்லிகை மலர்களை வந்து வாங்கி கொடுங்க. ரொம்பவே சிறப்பான பலன்களை எல்லாம் அடைய முடியும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி இருவரும் ஒன்று சேர்ந்து வாழ வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இன்றைய தினத்தில் வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை வந்து பார்க்க முடியும். கூடவே இன்றைய தினத்தில் ஒரு சில வீடுகளில் திருவிளக்கு பூஜை செய்யக்கூடிய பழக்கம் இருக்கும். அப்படி இருக்கக்கூடியவங்க தாராளமாக அந்த பூஜையை வந்து நீங்கள் தொடர்ந்து செய்துட்டு வரலாம். இப்படி நிறைய சிறப்பான அம்சங்களை வந்து இந்த மாசி பௌர்ணமியானது பெற்றிருக்குங்க. கூடவே இந்த நாளில் செய்யக்கூடிய முக்கியமான விஷயங்கள் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் காணப்படுது. செய்யக்கூடாத விஷயங்கள் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் இருக்குங்க. அவற்றை பற்றி இப்போ நம்ம பார்த்துடலாம். மாசி மாத பௌர்ணமி தினத்தில் செய்யக்கூடிய விஷயங்களில் முதலாவதாக நம்ம செய்யக்கூடியது அப்படின்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து எழுந்திருக்கணுங்க. எழுந்த உடனே வீடு வாசல் எல்லாம் சுத்தம் செய்துவிட்டு குளிச்சுட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய அம்மன் படத்துக்கு முன்னாடி ஒரு அகல் விளக்கு வந்து ஏற்றுங்க. உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பெயர் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா அதை நீங்கள் உச்சரித்துக்கிட்டே இந்த தீபத்தை வந்து ஏற்றலாம். அதாவது இது போல செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு நம்பிக்கையானது இருக்க வேண்டும். நம்பிக்கையோடு தெய்வத்தினுடைய நாமத்தை வந்து சொல்லுங்க. ரொம்பவே சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். கூடவே ஒரு எளிமையான பரிகார முறையும் இருக்குங்க. அந்த பரிகாரத்தையும் நீங்கள் அன்றைய தினம் செய்தீங்க அப்படின்னா இன்னும் நிறைய விசேஷமான பலன்களை எல்லாம் பெற முடியும். இந்த பரிகாரம் ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். ஆனால் நீங்கள் முழு மனதோடும் நம்பிக்கையோடும் செய்ய வேண்டும். உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் பூஜைக்குன்னு பயன்படுத்துவதற்கு அப்படின்னு ஒரு சில தட்டுகள் வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த தட்டில் ஒரு சுத்தமான பச்சரிசியை எடுத்து அதை வந்து பரப்பி வைத்துக்கோங்க. இப்போ இந்த பச்சரிசிக்கு மேலே நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுடைய கை விரலால் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆசைகளை வந்து எழுதி வைங்க.
இப்படி எழுதிட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்திருப்பீங்க பார்த்தீங்களா, அதுக்கு பக்கத்தில் வச்சு நீங்கள் சாமி கும்பிடுங்க. திருவிளக்கு பூஜை செய்து அந்த விளக்கு வச்சுருப்பீங்களே, அதுக்கு அருகிலையும் கூட வைத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். நிலவையும் வந்து நீங்கள் அன்றைய தினம் தரிசனம் செய்யுங்க. ஏன்னா சந்திர தரிசனம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பௌர்ணமி நாளில் நிலாவினுடைய பிரகாசம் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அந்த நில ஒளியில் உங்களுடைய பிரார்த்தனைகளை எல்லாம் நீங்கள் வைங்க. கண்டிப்பாக வந்து சந்திர பகவானுடைய ஆசையால் சீக்கிரமாகவே வந்து நிறைவேறும். ரொம்பவே நல்ல பலன்கள், முழு நம்பிக்கையோடு வந்து நீங்கள் செய்யுங்க. நல்ல பலன்களை வந்து எதிர்பார்க்கலாம். பொதுவாகவே நம்ம ஒரு கடவுள்கிட்ட ஒரு பிரார்த்தனைகள் வைக்கிறோம் அப்படின்னா சாமிக்கிட்ட வந்து வேண்டுதல் வைப்போம். இல்லைன்னா வெளியில் நின்றுக்கிட்டு சாமி சந்திர பகவானை பார்த்து வேண்டிப்போம். ஆனால் இது என்ன வித்தியாசமாக வந்து எழுத சொல்கிறாங்களே அப்படின்னு யோசிக்காதீங்க. எழுத்துக்கு அப்படின்னு நிறைய சக்தி இருக்குங்க. அதனால் உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய ஆசைகளை நீங்கள் இந்த பச்சரிசி மேலே எழுதி வச்சுட்டு வீட்டு பூஜை அறையில் வணங்கிட்டு வெளியில் வந்து நிலாவினுடைய ஒளியை பார்த்து சந்திர பகவானிடமும் நீங்கள் வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாகவே அது நடந்தேறும். ஒரு உதாரணத்துக்கு கடன் பிரச்சனை தீர வேண்டும், இல்லைனா ஒரு குறிப்பிட்ட அளவு பணம் தேவைப்படுது, பிரிந்திருக்கக்கூடியவங்க வந்து ஒன்று சேர்ந்து வாழணும், இல்லைனா குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்ற இது மாதிரி எந்த ஆசைகளாக வேணால் இருக்கலாம். அவை நிறைவேறணும் அப்படின்னா இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் செய்துக்கோங்க. இதில் முக்கியமாக பார்க்கப்படக்கூடியது, பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக ஆலயத்துக்கு போங்க. கடவுள்கிட்ட பிரார்த்தனைகள் செய்துட்டு உங்களால் முடிந்த அளவுக்கு ஒரு சில பெண்களுக்கு, அதாவது சுமங்கலிங்க வருவாங்க இல்லையா ஆலயத்துக்கு, அவங்களுக்கு தாம்பூலம் வந்து கொடுங்க. ஒருவேளை இப்படி ஒரு பரிகாரத்தை ஆண்களாக இருக்கக்கூடியவங்க செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் உணவு இல்லாமல் இருக்கக்கூடியவங்களுக்கு உணவு தானம் வந்து செய்யுங்க. அதாவது உணவு வாங்கி கொடுங்க. இப்படி செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு பேரும் வந்து ஒன்று சேர்ந்து வாழ முடியும். ரொம்பவே எளிமையான பரிகாரமும் கூட. அன்றைய தினம் ரொம்ப அற்புதமான நாள். அதனால் தவற விடாமல் இந்த ஒரு பரிகாரத்தை செய்துக்கோங்க. இது நாள் வரைக்கும் நீங்கள் பிரிஞ்சிருக்கீங்க, ஏதாவது உங்களுக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது அப்படின்னா கூட அது எல்லாமே விலகி நீங்கள் சீக்கிரமாக ஒன்று சேர்ந்து வாழ்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அதோட ஒரு சில விஷயங்கள் வந்து அன்றைய தினத்தில் செய்யவே கூடாதுங்க. அப்படி செய்யவே கூடாத விஷயங்கள் என்னென்ன அப்படின்றதையும் பார்த்துடலாம். பொதுவாகவே ஒரு நாள் நல்ல நாள் என்றால் அந்த வீட்டில் வந்து சுபிட்சமானது நிறைந்திருக்க வேண்டும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் வந்து சண்டை போடக்கூடாதுங்க. சண்டை போட்டுக்கொண்டு தகாத வார்த்தைகளையும் வந்து அன்றைய தினத்தில் பயன்படுத்தவே கூடாது. ஏன்னா உங்களுடைய சிந்தனைகள் முழுவதுமே இறை வழிபாட்டை நோக்கி மட்டும்தான் இருக்கணும். அன்றைய தினம் விரதம் இருக்கக்கூடியவங்க தவறாமல் விரதம் இருக்கலாம். அசைவத்தை வந்து தவிர்த்துக்கோங்க.
அதிலும் குறிப்பாக நீங்கள் அன்றைய தினம் பால் சம்பந்தப்பட்ட பொருட்கள் இருக்குது அப்படின்னா யாருக்கும் கடனாக கொடுக்காதீங்க. இது போல் சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் நீங்கள் கவனமாக இருந்தீங்க அப்படின்னாவே போதும், நிறைய நல்ல பலன்களை வந்து எதிர்பார்க்கலாம். நமக்கே வந்து ஒரு சில விஷயங்கள் தெரியாமல் அன்றைய தினத்தில் செய்திருவோம் இல்லையா? அதுபோல் செய்யக்கூடாத விஷயங்கள் அப்படின்னா இது எல்லாம் தாங்க. இது எல்லாத்தையும் வந்து நீங்கள் அன்றைய தினத்தில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த பதிவின் மூலமாக மாசி மாத பௌர்ணமியினுடைய சிறப்புகளை பற்றியும் அன்றைய தினத்தில் வழிபாடு செய்யக்கூடிய முறைகளையும் என்னென்ன விஷயங்களை செய்ய வேண்டும், எவற்றையெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்ற முக்கியமான தகவலையும் நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் வந்து தினம்தோறும் வந்து வீடியோக்களை பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனலை விசிட் பண்ணி வீடியோக்களை எல்லாம் பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்கள் அடங்கிய மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.